Final match Varappur versus Manganoor Thalaisakthi brothers. இந்த மேட்ச்சை 2 ஓவர் தான் கொடுத்துருக்காங்க. டைம் கிட்டத்தட்ட 5:30 ஆயிடுச்சு. ஸோ ஃபைனல் வேறு நடக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் குட்டி, நான் ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிள்ளையார் மணி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மணி. பாலோட செகண்ட் ஒன், இந்த முறை உடச்சு போட்டார். பிகைண்ட் ஸ்டம்பில் அங்கே தெளிவான ஃபீல்டர் வச்சிருக்காங்க. நவீன் இருக்காரு. குயிக்கராக த்ரோ இருக்கணும், இல்லைனா 2 ரன்னுக்கான சான்ஸாக இருக்கும். 2 ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. பேட்ஸ்மேன்ஸ் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. 2 ரன். தேர்ட் ஒன், இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஒரு 6. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் 6 குட்டி பேட்ல இருந்து கெட்டியாக பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க ரன்னுக்கு ஒரு 6 ரன் ஆட் ஆகும். பாலோட நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை க்ளோஸ் வந்திருக்காரு. இந்த முறை லாங் ஆப்ல பதிவு பண்ணியிருக்காரு. 1 பவுன்ஸில் boundary. So back to back 2 பால்ல 2 பவுண்டரி குட்டி பேட்ல இருந்து. நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை உடச்சு போட்ட பால அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நவீன் இருக்காரு. ரெடியாக இருக்கணும். பால் குத்தி பம்பாகும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சூப்பரான ஃபீல்டிங் எஃபர்ட். அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு. மிஸ் பண்ணிட்டாரு அங்கே பொன்வண்ணன். ஸோ அங்கே ஒரு மாதிரி நான் 2 பேரும் பாதி ரெண்டில் இருந்தாங்க. விக்கெட்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். கேப்பில் விழுந்திருக்கு. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். பவுலரே விரட்டி போயிட்டாரு பிள்ளையார். இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட மணி, ஸ்ட்ரைக்கில் குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கண்டிப்பாக கிளியர் பண்ணும். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குட்டி.
First one.
Second one, இந்த முறை வலிச்சு தொட்டச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் கிளியர் பண்ணியிருக்கு. So left hand batsman mid விக்கெட்டில் ரொம்ப ரேராக தான் சிக்ஸாக பதிவு பண்ணாங்க. ஆனால் குட்டி அலட்சியமாக பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 சிக்ஸ். பாலோட தேர்ட் ஒன், இதையும் சிக்ஸாக மாற்றிட்டாரு. எஸ், அங்கே சிக்ஸ் போயிருக்கு. காட்டி சிக்ஸாக பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் 3 பாலையும் சிக்ஸாக மாற்றி எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி கொடுத்துட்டாரு. பவுலர் சேஞ்ச். ரிமினி இருக்க 3 பால் போட அருண். லோ புல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. பவுலர் வேணா மாறலாம், நான் பேட்டிங் ஸ்டைலை மாற்ற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி குட்டி கண்டினியூஸாக 4வது 6 பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிஃப்த் ஒன், இதையும் சிக்ஸாக மாற்றிட்டாரு. அகைன் ஒரு 6, ஐந்தாவது 6 கன்சிடியூட்டிவாக அடிச்சிருக்காரு குட்டி. ஸோ இந்த ஓவரில் மட்டும் 30 ரன்னை பதிவு பண்ணியிருக்காங்க இது வரைக்குமே.
Last one more. ஓட்டச்சு போட்ட பால அடிச்சுட்டாருங்க. இது ஆறாவது சிக்ஸ். 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. மொத்த கிரவுண்ட்ல இங்கே சேர் அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஓவரில் 6 பாலையுமே சிக்ஸாக மாற்றிட்டாரு குட்டி, எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டாரு. 51 அடிச்சிருக்காங்க. 52 டார்கெட் ஃப்ரம் வாராப்பூர். சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக 6 பாலுக்கு 6 சிக்ஸை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் குட்டி. 51 அடிச்சிருக்காங்க. 52 ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. குட்டி ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் யாராவது ஆடினாங்க அப்படின்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணலாம். வாராப்பூரில் ஆட முடியுமான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இன்னிங்ஸில் 12 பாலையுமே குட்டி தான் மீட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி ஒரு ரெக்கார்டு ஹோல்டர் ஆகுறாரு, இன்டர்நேஷ்னல் ரெக்கார்டையே ஃபீட் பண்ண மாதிரி. 12 பாலுக்கு 51, 12 பேட்ஸ்மேனாக 2 hard hitters Tamil and Durai. First over போட ஸ்டார்ட் பண்ண வெங்கட், நல்ல பேஸ், ஒயிட் யாக்கர் போடக்கூடிய பவுலர். ஃபுல் டாஸ் பாலை ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு தமிழ். அங்கே 6ஆன்னு பார்த்தா சுதாகர் லைனில் வச்சு நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு வெங்கி. பேட்ஸ்மேனா பிள்ளையார். ரிமைனிங் இருக்க 11 பாலுக்கு 9 பால் கிளியர் பண்ணணும். பாலோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மணி. குயிக்கான டெலிவரி ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரிமைனிங் இருக்க 9 பாலையுமே கிளியர் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் மேட்சை வின் பண்ண முடியும். ஃபோர்த் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, தெளிவான மீட் இல்லை. Another one dot ball. Almost கிட்டத்தட்ட மேட்சை வின் பண்ணிட்டாங்க. மங்கனூர் பக்கம் கொண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பால். எந்த ரன்னையும் பதிவு பண்ண விடாமல் போட்டுக்கிருக்காரு வெங்கி. ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
நன்கு சொல்ட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
2 ரன் ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
எஸ், 2 ரன் ஓட பார்க்குறாங்க, ஓடிடுவாங்க கம்ப்ளீட்டாக. இந்த 2 ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவரை 2 ரன்னுக்கு போட்டிருக்காரு. ரெண்டாவது ஓவர் பட ராஜேஷ்.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
ரெண்டாவது ஓவர் பட ராஜேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் துரை. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
நன்கு சொல்ட்டி அடிக்கப்பட்ட பால் 2 ஓட்டங்களே ஆகுமா?
ஸோ அன்வான்டாக ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அதன் காரணமாக ஒரு ரன்.
அங்கே ஒரு தடுப்பாளர்
செகண்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி.
நன்கு சொல்ட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
லாங் ஆப்பில் சுதாகர் இருக்காரு. இந்த பால் ஒரு ரன்.
அங்கே ஒரு
தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு சொல்ட்டி அடிக்கப்பட்ட பால் 4 ஓட்டங்களை பெறுமா?
கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகுது. ரன் ஓட ட்ரை பண்ணலை, ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
Dot ball. Fourth one இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் 6 ஓட்டங்களை பெறுமா?
பிள்ளையார் அங்கே ஆறான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. வெங்கட் விரட்டி பார்த்தாரு, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிட்டாரு. பவுண்ட்ரி போயிடுச்சா? லாஸ்ட் ஒன் மோர். தெளிவான மீட்டில் இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு ஃபைனலுக்குள்ளே என்ட்ராகிறாங்க மங்கனூர் தலசக்தி பிரதர்ஸ். நடந்த மேட்ச்சில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு யுவராஜ் அண்ட் கிப்ஸ். அவங்களோட சாதனையாக சமன் செய்கிறாரு இங்கே குட்டி துருசிப்பட்டி டோர்னமெண்ட்டில். அதே மாதிரி 12 பாலுக்கு 51 50யையும் பதிவு பண்ணியிருந்தார்.